Omsritara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ஜாதகத்தில் சண்டாள தோஷம், பிரம்மஹத்தி தோஷம்னு இருந்தவங்களுக்கு அது ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ, அந்த தோஷம் இருந்ததுன்னா இருந்தது தானே. அப்போது அப்படி இருக்கிறவங்களுக்கு புத்தி எப்படி இருக்கும்னா, ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி போகாமல் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டாங்க, கெட்ட விஷயத்துக்கு பேசுவாங்க. நீங்கள் எவ்வளோதான் அவங்கள திருத்தணும்னு முயற்சி பண்ணாலும் அவங்க திருத்த மாட்டாங்க. அந்த தோஷம் அப்படிப்பட்ட ஒரு தோஷம் அப்படி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பிரம்மஹத்தி தோஷத்தில், சண்டாள தோஷத்தில் கஷ்டப்படுறவங்க, அதாவது குருவும் சனியும் தொடர்பில் இருக்கும்போது அந்த ஜாதகத்தில் அப்போ ஒரு சண்டாள தோஷம் வரும் இல்லையா? அந்த மாதிரி தோஷத்தில் இருக்கிற நபர்கள் என்ன பண்ணலான்னா, பெருமளவில் வந்து கர்மவினையினால் அப்படி இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்கன்னாலும் அதனுடைய தாக்கத்தை நம்ம குறைக்கலாம். அது எப்படி குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருமஞ்சள்னு ஒன்று இருக்குது. இந்த கருமஞ்சளை கொஞ்சம் சாதா மஞ்சளை விட கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும் இது. இப்போ அதை உடச்சிங்கன்னா உள்ள நல்லா ஒரு கரு நீலம் கலரில் இருக்கும். என்ன, இந்த கரு நீல கலரில் இருக்கும் கருமஞ்சளை நல்லா இந்த மஞ்சள் எல்லாம் அரைச்சி குளிப்பாங்கல்ல கல், அதில் வச்சு நல்லா குழச்சி ஒரு ஜஸ்ட் நெத்தியில் திலகமாக இட்டுட்டு போகணும். இதை வந்து அவங்க தினமும் செஞ்சால் ரொம்ப நல்லது. அப்படி தினமும் செய்யலை ஏன்னா அவங்கெல்லாம் பேச்சை கேட்கவே மாட்டாங்க, எல்லாத்துக்கும் குதர்க்கமாக தான் இருப்பாங்க. அப்படி என்ன பண்ணுங்கன்னா, வாரம் ஒரு முறை, இல்லை மாதம் தொடங்குற நாளில், இல்லை வாரத்தில் 2 நாள், இந்த மாதிரி ஏதான ஒரு ஸ்கெட்யூல் ஒன்று வச்சுக்கோங்க. முதல் மாதம் முதல் தேதியில் திலகமிடுற மாதிரியோ, இல்லை செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் திலகமிட்டுருக்கிற மாதிரியோ, இல்லை தினமுமே திலகம், இந்த மாதிரி ஏதான ஒரு ஸ்கெட்யூல் வச்சுட்டு இதை நல்லா குழச்சி, இந்த கருமஞ்சளை குழச்சி நெத்தியில் திலகமிட்டுட்டு போயிட்டு வாங்க, அனுப்பி வைங்க அவங்கள. ஆனால் அவங்க சொன்னால் கேட்க மாட்டாங்க. நீ பண்ணு, இது பண்ணால் சரியாயிடுமா, இப்படிலாம் குதர்க்கமாக பேசுவாங்க. வேறு வழி இல்லை, நீங்கள் தான் குழச்சி அவங்களுக்கு இட்டு விடணும். இந்த மாதிரியான தோஷம் இருக்கும் நபர்களுக்கு அவங்க தாயோ இல்லை மனைவியோ கூட பிறந்தவங்களோ யாரோ கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் இட்டு அனுப்பினீங்கன்னா அந்த தோஷத்தின் பாதிப்பிலிருந்து அவங்க மீண்டு வருவாங்க.